வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் இரும்புச்சத்து அதிகம் உள்ள murungaikeeraisoup எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல 2 கைப்பிடி அளவான முருங்கைக்கீரையை தண்ணியில் போட்டு நல்லா அலசி புழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த முருங்கைக்கீரை சூப்பை அடிக்கடி குடித்து வந்தால் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். ஒரு பேனில் 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அலசி வச்ச முருங்கைக்கீரையை சேர்த்துப்போம். 2 கைப்பிடி அளவு முருங்கைக்கீரைக்கு 4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கணும். 7 சின்ன வெங்காயம் சேர்த்துப்போம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம். இது நல்லா கலந்து 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு வேக விடுங்க. இந்த சூப் ரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் அளவை அதிகப்படுத்தும். பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதித்து கீரை வெந்து வந்துருச்சு. இறக்கிடலாம். ஒரு கிண்ணத்தில் வேக வச்ச தண்ணியை நல்லா வடித்து கீரையை ஃபில்டர் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் ஃபில்டர் பண்ண கீரையை சேர்த்துப்போம். ஜாரில் சின்ன துண்டு இஞ்சி, 8 பல் பூண்டு சேர்த்துப்போம். 1/4 டீஸ்பூன் அளவு சீரகம், 1 டீஸ்பூன் அளவு தனியா சேர்த்துப்போம். இது நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். ஒரு பேனில் ஃபில்டர் பண்ண முருங்கைக்கீரை தண்ணியை சேர்த்துப்போம். இது கூடவே அரைச்ச கீரை விழுதும் சேர்த்துப்போம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/2 டீஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏற்கனவே கீரை வெந்துருச்சு. இது ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கூட இந்த சூப்பை அடிக்கடி குடிச்சிங்கன்னா உடல் எடை குறையும்.
அவ்வளோதாங்க, murungaikeeraisoup தயாராகிடுச்சு. இதை வடிகட்டி ஒரு சூப் பவுலில் சேர்த்து சூடாக சர்வ் பண்ணலாம். நான் செய்கிற இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.